இந்த உலகத்துல உனக்கு எதுவெல்லாம் பயனளிக்குமோ, மறுமையில எதுவெல்லாம் பயனளிக்குமோ, அனைத்துக்கும் ரசூலா சொன்னது, உனக்கு எதுவெல்லாம் பயனளிக்குமோ அதை பெறுவதில் நீ ஆசைப்படு. ஆசையே படாதுன்னு சொல்ல, ஆசைப்படுனாங்க. ஹலாலான விஷயங்களில் ஹலாலான முறையில அடைவதற்கு நீ ஆசைப்படு, முயற்சி செய். நான் இப்போ காலேஜ் படிக்கிறேன்னா அடுத்தடுத்த டிகிரி எடுக்கணும்னு ஆசைப்படுறியா? முயற்சி செய், ஆசைப்படு. சின்ன அளவுல தொழில் பண்றேன், பெரிய அளவுல பண்ண நினைக்கிறியா? ஆசைப்படு. ஒரு வீடு கட்ட போற நினைக்கிறியா? ஆசைப்படு. வண்டி வச்சிருக்க கார் வாங்க நினைக்கிற, ஆசைப்படு. எதுவெல்லாம் உனக்கு பயன் தருமோ அனைத்திற்கும் நீ ஆசைப்படு. ரசூலா தடை போடல. அந்த முறை ஹலாலா இருக்கணும், அதான் ஆசைப்படு. வஸ்தஇன் பில்லாஹி, அது உனக்கு கிடைக்கணும்னா நீ அல்லாட்ட உதவி தேடு. அந்த இடத்துல பாத்தீங்களா, நீ என்னத்த திறமையை அடமான வச்சாலும் சரி, என்ன ஆற்றலை கொண்டிருந்தாலும் சரி, உன்னால் ஒன்னையுமே அடைய முடியாது. அல்லாஹ் தான் உனக்கு கொடுக்கணும்.